ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். சோள தோசை. இதுக்கு தேவையான பொருள் சோளம், அரிசி, உளுந்தம்பருப்பு. இவை மூன்றையும் ஊற வைத்து நாம் அரைத்து 6 மணி நேரம் புளிக்க வைத்து இந்த தோசையை சுட வேண்டும். இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. சோள தோசையின் ஆரோக்கிய நன்மைகளை பார்ப்போம். சோளம் இதய நோய்கள் ஏற்படாமல் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இரண்டாவது, உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த சோளம் உதவுகிறது. மூன்றாவது, நீரிழிவு நோய்களுக்கு சோள தோசை சிறந்த ஒரு தேர்வாகும். ஏனெனில் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. மூன்றாவது, அரிசி போன்ற தானியங்களுடன் ஒப்பிடும்போது சோளத்தில் சத்துக்கள் அதிகமாக உள்ளன. இந்த சோள தோசையை சிறு பிள்ளைகளுக்கு வெல்லம் போட்டு தட்டி அதை தோசையாக சுட்டு கொடுக்கறதை விரும்பி சாப்பிடுவார்கள். இந்த தோசையை உங்கள் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இனிப்பு போட்டு சுட்டு கொடுக்கலாம். இது நல்லாயிருக்கும், மிகவும் சுவையாக இருக்கும். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.